சென்னைக்கு சென்னைக்கு போயிருந்தேன். பல்வெளி காலமாக காட்டுவதற்கு எங்க போனாலும் ஊடக நண்பர்கள் தோரத்து தோத்தன்னு தோத்துட்டாங்க. ஆனா நல்லாவே இருந்தது.
உங்க மேல அன்பு ஐயா, உங்க மேல அன்பு அன்பு.
அன்பு பாரதியார் இந்த சுதந்திர சுதந்திரம் வாங்குறதுக்காக பட்ட பாட்டை பற்றி அவருடைய கவிதைகளை எழுதுவார். என்ன எழுதுவார்னா, தண்ணீர் விட்டே வளர்த்தோம், தண்ணீர் விட்டே வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணி கண்ணீரால் காத்தோம், இப்பயிரை கண்ணீரால் காத்தோம், தண்ணீர் விட்டே வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம். கருக திருவுளமோ, கருக திருவுளமோ என்றால் அது கருகி போய் அழியறதுக்கு நீங்க நினைக்கிறீங்களா? அது கடவுளை பார்த்து சொல்றாரு சர்வேசன். எண்ணமெல்லாம் மெய்யாக, எண்ணமெல்லாம் எண்ணம் நாம் நினைப்பது எண்ணமெல்லாம் மெய்யாக, எம் எம் உயிரினுள் வளர்ந்த, எம் என்னுடைய உயிரினுள் வளர்ந்த வண்ண விளக்கு, வண்ண விளக்கு அந்த வடிய திருவுளமோ, அது வடிஞ்சு போகிறதுக்கு ஆசைப்படுறீங்களா? திருவுளமோ அப்படி நடக்குமா அப்படின்னு உருக்கமா அந்த பாடல் போ. நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க பாரதியார் பாடல்ல. ஆக எனக்கும் செயல் தலைவருக்கும் போய்கொண்டிருக்கிற பிரச்சனைகள் முழுசும் உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஆனால் போலீஸ்காரர்களை காவல்துறை தான் சொல்லுவாங்க, காத்து போகாத இடத்துக்கெல்லாம் காவல்துறை போகும்னு.
அதே மாதிரிதான் நீங்க சளைச்சவங்க அல்ல ஊடகம். அதிலும் இன்றைய நவீன ஊடகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. அது முன்ன ஊடக நண்பர்கள் நான் சொல்றது நாற்பது வருஷத்துக்கு முன்னால் உட்கார்ந்து எல்லாம் எழுதுவாங்க. நான் நிறுத்தி சொல்றேன், அது எழுதுற காலம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டு தூக்கிட்டு வரீங்க, கேமரா அது இது கைபேசி, இங்க பாருங்க எத்தனை. ஆக சிறந்த ஆளுமைகள் உள்ள சிறந்த ஆளுமைகள் உள்ள ரெண்டு பேருடைய சமரச பேச்சுவார்த்தை. அவர்கள் இங்கே வந்தார்கள், நான் அங்கே போனேன், பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் கடைசியில் டிராவில முடிஞ்சு போச்சு. டிரா ஒரு முடிவுக்கு வரல. இதுக்கு முன்னால பதினாறு பஞ்சாயத்துக்கள் நடந்தது. பதினாறு பஞ்சாயத்துகள் என்றால் நான் தொடங்கிய முப்பத்தி நாலு அமைப்புகள், நான் தொடங்கிய முப்பத்தி நாலு அமைப்புகள், அந்த முப்பத்தி நாலு அமைப்புகளிலே ஒன்று இரண்டு பேரை நாலு பேரை எனக்கு பஞ்சாயத்து பண்ண வந்தாங்க. அழகா, இதுதான் தலைவிதி என்பதோ என்று எண்ணிக்கொண்டு அதையும் ஏற்றுக்கொண்டேன். இந்த பதினாறு பஞ்சாயத்துக்காரரும் நான் தொடங்கிய முப்பத்தி நாலு அமைப்புகளில் இருந்து வந்த பதினாலு பஞ்சாயத்துக்காரர்களும் என்ன அதிசயம், ஒரே விதமான தீர்ப்பையே சொன்னார்கள். ஒரே விதமான தீர்ப்பையே சொன்னார்கள். நீங்க கேட்கணும், என்ன தீர்ப்பு கேளுங்க.
அதான் என்ன?
என்ன தீர்ப்பு என்றால், நான் இங்கே இருந்து கொண்டு கட்சியை வளர்ப்பது, அவர் வெளியிலே போய் மக்களை பார்த்து கட்சியை வளர்ப்பது, அவர் மக்களை பார்ப்பது என்ற தீர்ப்பு தான்.
பதினாலு பஞ்சாயத்துகளோடு நான் சொன்னேன், அதுவும் ஒரு பஞ்சாயத்து ஆகியது. அதில் வந்த ஒருவர், சார் இது ஒன்றும் பஞ்சாயத்து அல்ல, நான் பஞ்சாயத்து பேசுற ஆளும் கிடையாது அப்படின்னாரு. உண்மை. ஏதோ யாருக்கு நேரம் சரியில்லையோ, இப்ப பஞ்சாயத்து போக வந்துட்டீங்க, எனக்கு பஞ்சாயத்து போக வந்துட்டீங்க அப்படின்னு நன்றாகவே இருந்தது அவர் சொன்னது. அந்த இருவர் யார் என்று உங்களுக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை. அன்புமணிக்கு தலைவர் பதவியை விட்டுத்தர தயாரென கூறினேன். அதற்காக கௌரவ தலைவர், சமூக முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர், இவர்கள் இருவரையும் நீங்கள் போய் நாளை காலை பார்த்து விட்டு வாருங்கள். நான் சொல்வது இந்த மாநாட்டிற்கு முன்னாலே பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாலே பார்த்து பார்த்து விட்டு வாருங்கள். நான் தலைவர் பதவி விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி நான் காலையிலே காலையிலே உங்களை பார்க்க வர வேண்டும், வருகிறோம் வருகிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அதெல்லாம் வரணும், அதெல்லாம் வரணும்னா போன்லேயே சொல்லுவோம். போன்ல சொல்றது அவ்வளவு சிறப்பு சிறப்பா இருக்காது. போன்ல சொல்றது நான் வந்து வந்துடுறேன்னு சொன்னா ஆஹ முடியாது, ஐயா எழுதியே கொடுக்குறேன்னு சொல்றார். இந்த பஞ்சாயத்து மேடை, இது பஞ்சாயத்து அந்த மாநாட்டு மேடையிலே எழுதியே கொடுக்குறதா கையெழுத்து போட்டு. ஆஹா, அவரை நம்ப முடியாது, அவரை நம்ப முடியாது. ஆக நான் தயாராக இருந்தும் அப்படி நடந்தது. அப்புறம்தான் எனக்கு என்னுள் இருக்கின்ற இயற்கையான கோபம் கொஞ்சம் பொங்கி எழுந்து, நீயா நானா பார்த்துடுவோம், நீயா நானா பார்த்துடுவோம் அப்படி என்று அந்த முடிவுக்கு வந்து இப்பொழுது உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
அது மட்டுமல்ல, எல்லாம் எனக்கே வேண்டும். இந்த ராமதாஸ் ஒண்ணு ஒண்ணு ஒருத்தன் இருக்கானே, அவன் அவன் பேரை தானே பின்னால போட்டுக்கிறோம், அவனுக்கு என்னதான் கொடுக்குறோம்னு கேட்கும்போது, ஓ இந்த நிறுவனர் ராமதாசா, அவருக்கு கேட்ட சாதிட்டு உள்ள பேரன் கொள்ளு பேரன் பேத்திகளோட விளையாடிட்டோம், கொஞ்சம் விளையாடிட்டோம் என்று சொல்ல கேட்டு நான் கேட்ட சாத்தை சாத்திட்டு என் உயிர் உள்ளவரை இருக்க முடியாது. ஏனென்றால் நான் அப்படி பழகி போனேன். என்னை பார்ப்பதற்கு வருகிறவர்கள் அப்பாயின்மெண்ட் நாளைக்கு வர நாளைக்கு வரணும், யார் வந்தாலும் பார்ப்பேன். நேற்று மட்டும் எத்தனை பேரை பார்த்தோம்? தலைமை செயலர் சொல்லுங்க,
நேற்று எண்ணூறு பேர், எண்ணூறு பேர், எண்ணூறு பேர்.
எண்ணூறா?
நேற்று முந்தா நாள் எண்ணூறு, நேற்று முந்நூறு, நேற்று முந்நூறு, முந்நூறு பேர்.
அதனால எண்ணூறு, நேற்று நேற்று முந்நூறு பேர். இப்படி அவமானம் இருப்போம். அப்பாயின்மெண்ட்டும் கிடையாது. போன்ல பேசணும்னாலும் இந்த எடுப்பா இந்த தலைவலி தான் நானே எடுப்பேன், நானே பேசுவேன். அதுக்காக வேற யாரும் தொடக்கூடாது. இப்படியெல்லாம் மக்களோடு நான் நாற்பத்தி ஆறு வருடங்களாக பழகி வருகிறேன். அவர்கள் என்னை உயிராக நினைக்கிறார்கள். நான் அவர்களை உயிருக்கு மேலாக அவர்களை தெய்வங்களாக என்னுடைய பாட்டாளி சொந்தங்களை நான் நினைக்கிறேன். அவர்கள் என்னை குலதெய்வம் என்று நினைக்கிறார்கள், சொல்லுகிறார்கள். நான் அதற்கும் மேலே ஒரு படி போய் அவர்களை என்னுடைய வழிகாட்டிகளாக, தொண்டர்களாக அல்ல, வழிகாட்டிகளாக என்னோடு ஒன்றிணைந்த அந்த உயிர்களை நான் நேசிப்பதை வார்த்தையாலே சொல்ல முடியாது.
நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் உழைத்து உருவாக்கி கட்டி காத்த கட்சியில் இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தலைமையேற்க இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தலைமையேற்க எனக்கு உரிமை இல்லையா? எனக்கு உரிமை இல்லையா என்று கேட்பதே எனக்கு அவமானமாக இருக்கிறது. ஒவ்வொரு செங்கல்லாக பார்த்து ஒவ்வொரு செங்கல்லாக பார்த்து பார்த்து கட்டிய கட்சி என்ற மாளிகையில், பாட்டாளி மக்கள் கட்சி என்ற மாளிகையில் நான் குடி அமர்த்தியவரே நான் குடி அமர்த்தியவரே என்னை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுகின்ற அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இருக்கின்றன, இருந்தன, இருக்கின்றன. மாவட்ட செயலாளர்கள் வருகையை தடுத்து நிறுத்தி என்னை பார்க்கக்கூடாது என்று அவரே ஒவ்வொருவருக்கும் தொலைபேசியிலே செல்பேசியிலே பேசி என்னை மானபங்கம் செய்துவிட்டார். அன்று அமைதி காத்திருந்தால் அதிகாரம் தானாக அன்புமணிக்கு வந்திருக்கும். அன்று அமைதி காத்திருந்தால் அன்புமணிக்கு அதிகாரம் தானாக வந்திருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் காலை மூன்று மணிக்கு அதிகாலை மூன்று மணி வரை தொலைபேசியிலே பேசி போகாதே போகாதே. சபை தவறி எட்டு பேர் வந்தாங்க, மீதி பேரெல்லாம் நின்றுட்டாங்க. என்ன நடக்குதுன்னு அவங்க புரியாம புதிராக நின்றுட்டாங்க. ஒட்டு போயிருந்தால் மாவட்ட செயலாளர்கள் எதுக்கு கொடுப்போம், ஒரு பொய்யான தகவலை சொல்லி என்னை அடிப்படை உறுப்பினிலிருந்து எடுக்க போகிறார், அதுக்கு உனக்கு சம்மதமா, அதனால நீ போவாதே என்று மாவட்ட செயலர் அடிப்படை உறுப்பினிலிருந்து அவரை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு மூடம் செய்வானா, ஒரு முட்டாள் செய்வானா, ஒரு முண்டம் செய்வானா, ஒரு மூர்க்கன் செய்வானா இந்த வேலையை?
செல்லு யாருங்க?
போனை இப்ப தள்ளிடுங்கப்பா. போனை எடுத்துருங்கப்பா.
போன் எடுத்து சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. யார் போன் அது?
அதனால அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இல்லாமல் ஒத்து போயிருந்தால் ஓரிரு ஆண்டுகளில் உனக்கு முடிசூட்டு விழா நானே முன்னின்று நடத்தியிருப்பேன். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலே முடிசூட்டு விழா நடந்தது. அப்பொழுதுதான் அவர் தலைவரானார். ஆனந்த கண்ணீர் விட்டேன். அப்பொழுது தீர்வு காண்பதற்கு தீர்வு காண்பதற்கு தாரக மந்திரங்கள் என்று சொல்வார்களே, அந்த மந்திரம் ஒண்ணு, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இதை என்னுடைய அருமை நண்பர் பழகருப்பையா அருமையாக இரண்டு பேட்டிகளிலே சொல்லியிருந்தார். உங்கள் உங்கள் மூலமாக எனக்கு தெரிந்தது. அவரோடு அவரோடும் நான் தொலைபேசியிலே பேசினேன். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆஹ் எது தெரியாம எவனும் அவன் மாதிரி சொல்லிட்டான் அந்த காலத்துல. இந்த காலத்துக்கு அது பொருந்தாது. தந்தைக்கு பிறகே தனையன், ஐயாவுக்கு பிறகே அன்புமணி. இது இப்பொழுது எல்லோரும் சொல்கின்ற வார்த்தை. குருவுக்கு மிஞ்சிய சீடன் இருக்கலாம், குரு குருவுக்கு மிஞ்சிய சீடன் இருக்கலாம். ஆனால் தந்தைக்கு மிஞ்சிய தனையன் கூடாது. இதுவே நீதி, நேர்மை, தர்மமாகும். இதுவே உலகியல் நேதியும் ஆகும். இதுவே சாஸ்திர சம்பிரதாயமும் ஆகும்.
எனது மனக்குமரர்கள் என்னை எங்கள் குலசாமி என்று சொல்லிக்கொண்டு என் நெஞ்சு கொலைகளில் குத்துகின்றார்கள். என்னை குலசாமி என்று சொல்லிக்கொண்டு என் நெஞ்சு கொலைகளில் குத்துகின்றார்கள். எங்களுக்கு எல்லாம் ஐயாதான் என்று சொல்லிக்கொண்டு என்னை அதல பாதாளத்தில் தள்ள நினைக்கிறார்கள். அனைத்தும் ஐயாதான் என்று சொல்லிக்கொண்டே என்னை அவமானப்படுத்துகிறார்கள். ஐயாவின் புகழை பெருமையை பேசுவதே எங்கள் நோக்கம் என்று சொல்லிக்கொண்டே சிறுமைப்படுத்துகிறார்கள். ஐயாவின் லட்சியமே எங்கள் லட்சியம் என்று சொல்லிக்கொண்டே என்னையே இலக்காக்கி குறிவைத்து தாக்குகின்றனர். இதையெல்லாம் நான் உருவாக்கிய சமூக ஊடக பிரிவும் வலைத்தளங்களின் மூலம் எனக்கு எதிராக செய்கின்றனர். என் கைவிரல் கொண்டே என் கண்ணை குத்திக் கொண்டேன். என் கைவிரல் கொண்டே என் கண்ணை நான் குத்திக் கொண்டேன். உயிருள்ள என்னை உயிருள்ள என்னை எல்லா வகையிலும் உதாசீனம் செய்துவிட்டு என் உருவப்படத்தை மட்டும் வைத்து உற்சவம் செய்கின்றனர். என் ஒரு உயிருள்ள என்னை எல்லா வகையிலும் உதாசீனம் செய்துவிட்டு என் உருவப்படத்தை மட்டும் வைத்து உற்சவம் செய்கின்றனர். என்னை நடைப்பணமாக்கி என் பெயரில் நாடு முழுவதும் நடைபயணம் செய்யப்படுகிறார்களாம். இதெல்லாமே நாடகம். அதில் ஒவ்வொருவரும் நடிகர்களே. அதாவது ஏழு வருஷத்துக்கு முன்னாலே பிரதமர் மோடி பதவியேற்பு விழாவுக்கு நான் டெல்லி போயிருந்தேன். கௌரவ கௌரவ தலைவர் gk mani, anbumani, நாங்கள் மூணு பேரும் அந்த விழாவுக்கு சென்றோம். அதன் பிறகு அங்கிருந்து அவர் தங்கிய அவர் வீட்டிலிருந்து கிளம்பி வரும்பொழுது, அதாவது ஆறு ஏழு வருஷம் இருக்கும். அவர் சொன்ன வார்த்தை, அப்பா நான் இந்த கட்சியை பார்த்துக்கிறேன், அப்பா நான் இந்த கட்சியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு. எனக்கு ஒன்றும் புரியல. விமானத்தில் ஏறினோம். அவர் அந்த இருக்கையில பின்னாலே அவர் உட்கார்ந்தார். அவர் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. நான் ஏதும் பேசவில்லை. அப்பா நான் தப்பா சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சு விடுங்க அப்படின்னார். நான் எதையும் தப்பாக தவறாக சொல்லியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்க. அப்பொழுது இரண்டு சொட்டு கண்ணீர் உட்கார்ந்து கொண்டு விட்டேன். அது அந்த பிளைட் பிளைட்ல தரை பிளைட்ல விழுந்தது. அப்புறம் அங்கிருந்து மேலம்பாக்கம் வந்தோம். அங்கிருந்து வண்டியை எடுத்துக்கொண்டு எதுவும் பேசாமல் தைலாபுரம் வந்தேன். இது நடந்தது ஆறு ஏழு வருஷம் இருக்கும். அப்போ இப்போ இல்லை, அப்போ பதவி ஏற்பு நம்முடைய பிரதமருக்கு அப்போ. ஆக அப்பவே அவருக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்திருக்கிறது. அதன் பிறகு அவர் எப்படி தலைவரானார் என்று என்பதை உங்களுக்கு சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. ஒரு நாள் ஒரு மனசு சங்கடமா இருந்தது. எங்கே யாரையும் பார்க்காத ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல போய் எட்டு நாள் இருக்கலாம் என்று கல்தான் ஹோட்டல், அந்த மகாபலிபுரம் அந்த ரோடுல இருக்கிற கல்தான் ஒரு ஹோட்டல், அவர் ஜெகத்ரட்சனுடைய ஹோட்டல், அதில் போய் தங்கியிருந்தேன். இதை எப்ப இதை எப்படியோ தெரிந்து கொண்ட சௌமியா அங்கே வந்தது. ஆமா என்றது, ஏமா என்று. இன்றைக்கு புதன்கிழமை, அடுத்த புதன்கிழமை நாலு நாளாக இருக்கிறது. மண்டபம் பார்த்து விட்டேன்.
தலைவரை மாற்றி விடலாம், அவர் ஓய்வூதிய உழைப்பாளி தியாக சம்பல் gk mani யை மாற்றிவிடலாம் என்று. நான் ஏதும் சொல்லாமல் அவரை வரவழைக்கிறேன், அவரிடம் கேட்கிறேன், சொல்லுகிறேன் என்றேன். அவரும் வந்தார். அவரிடம் சொன்னேன். அவர் சொன்னார், நான் தயார், ஆனால் என்னுடைய மைத்துனர் என்னுடைய தம்பி இருவரும் அவர்கள் ஜோசியத்தில் நம்பிக்கை உண்டு அவருக்கு, அவர்களுக்கு எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. அந்த அவர்கள் இருவரும் எதை செய்தாலும் ஒன்றரை மாசம் பொறுத்து நாற்பத்தஞ்சு நாள் பொறுத்து செய்யுங்கள் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், சரி சுவாமியா வந்ததும் அவர்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு. அதை வரவேற்று சொன்னேன். சரி மாமா என்று சொன்னது. அந்த ஒன்றரை மாதத்துக்கு பிறகு அந்த நாளும் வந்தது. முடிசூட்டு விழா நடந்தது. அப்பொழுது ஆற தழுவி அவரை தேர்ந்தெடுத்தோம். ஆற தழுவி ஆனந்த கண்ணீர் வடித்தோம் வடித்தோம் வடித்தேன். ஆனந்த கண்ணீர் வடித்தேன். அப்பொழுது நான் பேசும்போது சொன்னேன், என் குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் யாரும் கட்சி நிகழ்ச்சிக்கோ மற்ற நிகழ்ச்சிக்கோ கட்சி நிகழ்ச்சிக்கு போகக்கூடாது. ஆனந்த கண்ணீர் விட்டு என் குடும்பத்தை சேர்ந்த பெண்கள்.